Hello friends, welcome back to our channel. வாங்க விடுகதைக்கு போகலாம். முதல் விடுகதை என்னன்னா, ஓங்கி வளர்ந்தவன் ஒரு பக்கம் சாய்ந்தான். இன்னும் ஒரு வாட்டி சொல்கிறேன் பாருங்கள். ஓங்கி வளர்ந்தவன் ஒரு பக்கம் சாய்ந்தான். அவன் யாருன்னா மூங்கில். மூங்கில் வந்து மூங்கில் மரம் தான் ரொம்ப ஹைட்டாக இருக்கும் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அது ஓங்கி வளர்ந்தவன் ஒரு பக்கமாக சாயறது, அதனால அதை மூங்கில்னு சொல்கிறோம். ரெண்டாவது விடுகதை, ஓட்டம் நின்றால் ஆட்டம் போச்சு. ஓட்டம் நின்றால் ஆட்டம் போச்சு. ஓட்டம்னா இயங்கிறது, அதாவது ப்ளே ஆகிட்டே இருக்கிறது. அது வந்து நின்று போச்சுன்னா அந்த ஆட்டம் நின்று, அந்த அதாவது ஓட்டம் நின்று போச்சுன்னா ஆட்டம் நின்றுடும். அதாவது நம்ம என்ன சொல்கிறோன்னா ரத்த ஓட்டம். அதோட ஆன்சர் வந்து ரத்த ஓட்டம். ஏன்னா உடம்புல ரத்தம் இருக்கிற வரைக்கும் தான் உயிர் இருக்கும். அதை ஓட்டம் நின்றால் ஆட்டம் போச்சு. மூணாவது விடுகதை, ஓட்டை வாயனுக்கு விழுந்த பல் முளைக்கவில்லை. ஓட்டை வாயனுக்கு விழுந்த பல் முளைக்கவில்லை. அது என்னன்னு யோசிங்க. அதுக்கு வந்து ஆன்சர் சீப்பு. ஏன்னா அந்த சீப்பில் வந்து அந்த பல் விழுந்துருச்சுன்னா திரும்பவும் முளைக்காது. ஓட்டை வாயனுக்கு விழுந்த பல் முளைக்கவில்லை, சீப்பு. ஓயாது இறையும் எந்திரம் அல்ல, உருண்டோடி வரும் பந்து அல்ல. ஓயாது இறையும் எந்திரம் அல்ல, உருண்டோடி வரும் பந்தும் அல்ல. அது என்னன்னா கடல் அலை, பீச்சில் இருக்கிற வேவ்ஸ். ஓர் எழுத்து பறக்கும். ஓர் எழுத்து, ஒரே ஒரு எழுத்து, அது பறக்கும். இது வந்து எல்லாருக்கும் சொல்லும்போதே தெரிஞ்சிருக்கும் ஆன்சர். ஈ தான் அது, ஃப்ளை.
கடித்தால் கடிபடாதவன், கடித்தால் கடிபடாதவன், பிடித்தால் பிடிபடாதவன். கடித்தால் கடிபடாதவன், பிடித்தால் பிடிபடாதவன். அது என்னன்னா ஆன்சர் தண்ணீர், வாட்டர். தண்ணியை போய் கடிக்கவும் முடியாது, பிடிச்சாக்கா பிடிச்சிக்கவும் முடியாது அது. ஸோ இது தண்ணீர் ஆன்சர். ஆறாவது விடுகதை என்னன்னா, கடுகு மடிக்க இலை இல்லை, யானை படுக்க நிழல் உண்டு. கடுகு மடிக்கிறதுக்கு இலை இல்லையாம், யானை படுக்க மாத்திரம் நிழல் உண்டு. அது வந்து என்னன்னா சவுக்கு மரம். கண்டு பூ பூக்கும், காணாமல் காய் காய்க்கும். கண்டு பூ பூக்கும், காணாமல் காய் காய்க்கும். அது என்னன்னா வேர்க்கடலை ஆன்சர். கண்ணிற்கு கருப்பழகி, நாவிற்கு இனிப்பழகி. கண்ணிற்கு கருப்பழகி, நாவிற்கு இனிப்பழகி. அது என்னன்னா அதுலேயே இருக்குது ஆன்சர், நாவிற்கு இனிப்பழகி நாவப்பழம். நாவப்பழம் ப்ளூ கலரில் இருக்கும் பாருங்கள். அது கொஞ்சம் கருப்பு ப்ளூவும் சேர்ந்த மாதிரி இருக்கும். நாவற்பழம்னா ஔவையார் வந்து காட்டுவாங்களே அந்த பழம் தான் நாவற்பழம். எட்டாவது விடுகதை என்னன்னா, கருப்பர்கள் காலம் முடிந்தால் வெள்ளையர் ஆதிக்கம். கருப்பர்களுடைய காலம் முடிஞ்சிட்டுன்னா வெள்ளையர் ஆதிக்கம். இது பிரிட்டிஷருங்க பற்றி சொல்கிறாங்கன்னு நினச்சிக்க போகிறீங்க. இது பிரிட்டிஷர் பற்றி இல்லை, இது வந்து தலைமுடி பற்றி. தலையோட முடியெல்லாம் கருப்பாக இருக்கும். அந்த கருப்பு வந்து வயசான உடனே என்ன ஆகும், அந்த கருப்பெல்லாம் மறைஞ்சி வெள்ளை முடி வந்துடும். அது வந்து இவங்க வெள்ளையர் ஆதிக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பர்கள் காலம் முடிந்தால் வெள்ளையர் ஆதிக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒம்போதாவது விடுகதை என்னன்னா, காட்டில் இருப்பான் காட்டில் இருப்பான் வீட்டில் மணப்பான். காட்டில் தான் இருப்பானா, ஆனால் வீட்டில் வந்து மணப்பான். அது என்னன்னா, மணப்பான்னா கல்யாணம் பண்ணிக்கிறது கிடையாது, அப்படி கூட ஒரு அர்த்தம் இருக்குது, அது இல்லை. காட்டில் இருப்பான்னா சந்தன மரம். சந்தன மரம் எப்போவும் எங்கே இருக்கும்? காட்டில் தான் இருக்கும் இல்லையா? ஆனால் வீட்டில் தான் மணக்கும், வீட்டில் தான் யூஸ் பண்ணுவோம் சந்தனத்தெல்லாம். வீட்டில் மணப்பான், அதுதான் சொன்னேன். மணப்பான்னா கல்யாணன்றது கிடையாது, வாசனை. வீட்டில் வந்து வாசனை நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும் சந்தனம். ஸோ லாஸ்ட்டாக ஃபைனலாக லாஸ்ட்டு விடுகதை என்னென்னா, காட்டில் கிடைத்த கட்டை காண மழை பொழிகிறது. காட்டில் கிடைத்த கட்டை காண மழை பொழிகிறது. அது என்னன்னா மூங்கில். மூங்கில் வந்து காட்டில் தான் இருக்கும். ஐ மீன் தூரமாக தான் இருக்கும், வீட்டிலலாம் வச்சுக்க மாட்டோம். மோஸ்ட்லி யாரும் வீட்டில் வளர்க்க மாட்டாங்க, அவங்கவுங்க லேண்டு கொஞ்சம் இருக்கும், அந்த இடத்துல தான் வைப்பாங்க மூங்கில் மரம்லாம். அது வந்து காட்டில் கிடைத்த கட்டைன்றாங்க. காட்டில் கிடைத்த கட்டை காண மழை பொழிகிறது. ஸோ இதோட ஆன்சர் வந்து மூங்கில். இப்போ வந்து முதல்லேருந்து ஒரு வாட்டி சொல்கிறேன் பாருங்கள். ஓங்கி வளர்ந்தவன் ஒரு பக்கம் சாய்ந்தான் மூங்கில். ஓட்டம் நின்றால் ஆட்டம் போச்சு இரத்த ஓட்டம். ஓட்டவாயனுக்கு விழுந்த பல் முளைக்கவில்லை சீப்பு. ஓயாது இறையும் எந்திரமல்ல கடல் அலை. உருண்டோடி வரும் பந்தும் அல்ல. ஓரெழுத்து பறக்கும், அது வந்து ஈ. அதே மாதிரி கடித்தால் கடிபடாதவன் பிடித்தால் பிடிபடாதவன் தண்ணீர். கடுகு மடிக்க இலை இல்லை யானை படுக்க நிழல் உண்டு. அது வந்து சவுக்கு மரம். கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும் வேர்க்கடலை. கண்ணிற்கு கருப்பழகி நாவிற்கு இனிப்பழகி நாவற்பழம். கருப்பர்கள் காலம் முடிந்தால் வெள்ளையர் ஆதிக்கம் நரைமுடி. காட்டில் இருப்பான் வீட்டில் மணப்பான் சந்தன மரம். காட்டில் கிடைத்த கட்டை காண மழை பொழிகிறது மூங்கில். ஸோ இதாங்க இன்னைய விடுகதை.
நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் எழுதுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதைகளையும் நீங்கள் எழுதி அனுப்புங்க. Thanks for வாட்சிங்.